சென்னையில் தானியங்கி இயந்திரம் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். தானியங்கி இயந்திரம் மூலம் சுத்திகரிக்கப்பட்ட கட்டணமில்லா குடிநீர் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்பட உள்ளது. சென்னை மெரினா கடற்கரையில் தானியங்கி குடிநீர் இயந்திரத்தை மக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைத்த முதலமைச்சர் ஸ்டாலின் ATM இயந்திரத்தில் இருந்து சுத்திகரிக்கப்பட்ட நீரை பருகினார். இதைத் தொடர்ந்து சென்னை தலைமை செயலகத்தில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் 217 கோடியே 98 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 26 திருக்கோயில்களில் 49 புதிய திட்டப்பணிகளுக்கு காணொலி காட்சி மூலம் அடிக்கல் நாட்டி கட்டுமான பணிகளை தொடங்கி வைத்தார். இதையடுத்து 21 கோடியே 50 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள உதவி ஆணையர் அலுவலகம், 15 ஆய்வர் அலுவலகங்கள் மற்றும் 16 திருக்கோயில்களில் 17 முடிவுற்ற பணிகளை காணொலி காட்சி மூலம் முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார்.
குடியிருப்புகள் கட்டும் பணி ரூபாய் 19.47 கோடியில் 4 திருமண மண்டபங்கள் கட்டும் பணி, ரூபாய் 12.28 கோடியில் 5 ராஜகோபுரங்கள் அமைக்கும் பணி, ரூபாய் 25.05 கோடியில் திருக்குள மேம்பாடு மற்றும் தடுப்புச் சுவர் கட்டும் பணி, ரூபாய் 3.5 கோடியில் கடல்.